நீ மனைவியை கட்டிக்கிறது சுயநலம் மனைவி உன்னை கட்டிக்கிறது சுயநலம் ஊரா மட்டு பொண்ணு நீ ஏன் கட்டிக்கின ஊரா மட்டு பொண்ணு உங்ககிட்ட ஏன் வந்தா பெத்தவனுக்கு சோறு போட முடியாதா உடல் இன்பத்தை கொடுக்க முடியாது பெத்தவன் அதனால அவ உன்னை தேடி வந்தா நீ பெத்த தாய்கிட்ட உடல் இன்பம் அனுபவிக்க முடியாது அதனால அவள் உன்னொரு பெண்ணை தேடி போன மொத்தத்தில் சுயநலத்தில் வாழ்ந்து நிற்கிறீங்க அவள் இல்லைன்னா நீ இருக்க முடியாது நீ இல்லைன்னா அவ இருக்க முடியாது உனக்கு சுயநல சோறு கிடைக்காது அவள் இல்லைன்னா நீ இல்லைன்னா அவளுக்கு வருமானம் கிடைக்காது எல்லாம் சுயநலத்தில் வாழ்ந்து நிற்கிறோம் இங்கே நான் பேசிக்கிட்டு சுயநலம் தான் ஒன்று பொதுநலம் கிடையாது ஏமாத்தி நிக்கிறேன் நான் தெரியுமா ஓப்பனாக எவன் சொல்லுவானா எந்த சண்டைன்னா நான் சொல்லுவேன் உண்மை நான் பேசிங்கிறது சுயநலயா ஒன்றும் பொதுநலம் கிடையாது நான் புகழ் பரவணம் எனக்கு ஆசை பெருமை என்னுடைய சுயநலம் ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றுக்க நினைக்கிறான் எதுக்கு சுயநலம் அவளுக்கு குழந்த மலைனின்னு ஒரு பேர் வந்துடும் அதனால அவள் சுயநலத்துக்கு பெற்றுக்கிறாள் அந்த சுயநலம் எதுக்கு அம்மா அப்பா மாழுது அது உணவு போகணும் அது சுயநலத்தில் வாழ்ந்து மொத்தம் உலகமே சொல்ல கடவுளையே ஒரு சுயநலவா இப்போ கடவுளையேன் என்ன முடிக்கலாம் நான் ஏன் அவனை பத்தி பேசுறான் சுயநல்லா